குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் நல்லதா கண்டிப்பா அமையும். பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம ஏன் கோவில்ல வீடியோ கொடுக்குறோம்? நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வரணும். அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குவார்? பன்னிரெண்டு ராசி நம்ம கொடுக்க போறோம் பலன் பாத்துக்குங்க. தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா இந்த வருஷத்துல ஒரு அதிசயமான விஷயம் இருக்கு. இந்த இவ்வளவு நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க அந்தந்த கிரகம் வேற நேரத்துல போவாங்கன்னா இந்த வருஷத்துலதான் அந்த நாலு கிரகமுமே, அதாவது நல்லா பாருங்க, புத்தாண்டு பலன் நடக்குன்னா குரு பகவானை பார்க்கணும், சனி பகவானை பார்க்கணும், ராகு பகவானை பார்க்கணும், கேது பகவானை பார்க்கணும். இது உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஏன்னா இதுதான் அதிக நாட்கள் பயணிக்கணும். அந்த அந்த கிரகம் அவங்க சர அவங்களுடைய நட்சத்திரத்துல போறதுனால நிறைய பேருக்கு திடீர் ராஜயோகம் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடுறது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னி ராசி. எப்படி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி கன்னி ராசி. அப்ப அந்த கன்னி ராசியுடைய குணம் அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா பாத்தீங்கன்னா இந்த ராசி ஆறாவது ராசி வர்றதுனால ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க. வேற ஒண்ணும் கிடையாது. எப்படி ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க, நம்ம சொந்த கால நிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். பயங்கரமான புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம் அதிகமா இருக்கும். எதை எடுத்தாலும் ஒரு தடங்களை கொடுத்து தடங்களை கொடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய ஒரே ராசினா அந்த கன்னி ராசி மட்டும்தாங்க. எடுத்தோடனே எந்த விஷயம் டக்குன்னு கிடைக்காது. அப்படியே போட்டி போட்டு போட்டி போட்டு போட்டி போட்டு போட்டி போட்டு ஜெயிச்சுக்கிட்டே வரணும். ஈஸியா ஒரு விஷயத்த அவங்களால ஜெயிக்க முடியாது கன்னியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பதற்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வீடியோ ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்துல காலகட்டத்துல நீ நிக்கிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தயவு செய்து எல்லாருமே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லது.
ஏன்னா கிரகத்தோட அமைப்பு ரொம்ப அப்படியே கொஞ்சம் ஒரு அப்படியே சர்க்கிளை கொடுக்குறாப்புல கொண்டு போகுது கன்னியை பொறுத்தவரை. இல்ல கடைசி முடி வீடியோ பார்த்துக்குங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன் அப்படி சொல்றோம்னா, உங்க ராசில இருந்து பாருங்க, ஆறாம் இடத்துல ராகு. எப்படி ஆறாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல சனி பகவான். ஏன்னா இந்த வருஷம் இந்த கிரகம் தான் அதிக நாட்கள் பயணிக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. பத்துல குரு, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாதத்துல கேது பகவான். அப்ப இந்த கிரகம் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு அந்த பலவி, அதாவது குரு மட்டும் தான் உங்களுக்கு பலமா இருக்காரு. குருவும் சனி பகவானும் பலம். இந்த ராகு கேதுங்கிறது பாருங்க, ஆறாம் இடத்த அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. ஒரு சில பேருக்கு ஒரு யோகமா வரும். எப்படிமா வரும்? கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகமா வரும். ஒரு சில பேருக்கு ஒரு தடங்களையும் கொடுக்கும். ஏன் இந்த ராகு கேதை நான் உங்களுக்கு முக்கியமா பார்க்க சொல்றேன்னா, நம்முடைய ஜாதகத்துல தோஷத்தை எடுத்து காட்டக்கூடிய ஒரே கிரகமே ராகு பகவான் தான். நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்மா கண்டிப்பா இருக்கும். அது எப்பவும் வேலை செய்யும். நம்ம ஜாதகத்துல தசாபுத்தின்னு சொல்லுவாங்க பாருங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த வயசுக்கு அப்புறம் இந்த தொழிலை பண்ணுங்க, இது சம்பந்தமா படிங்க, இது சம்பந்தமா உங்க பொண்ணு வரும், இது சம்பந்தமா மாப்பிள்ளை வரும், இதுல போங்க, இதுல போகாதீங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. ஒரு பிறந்த நேரம் தான் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணும். நான் ஏன் எல்லா வீடியும் நம்ம கொடுக்குறோம்? ஒரு பொது பலனா பாருங்கன்னு. தயவு செய்து ஜாதகத்துல தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்குது. நம்ம எல்லாருமே ஒரு கர்மால பிறந்திருக்கோம். அதை எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், அதான் பரிகாரம். நம்முடைய முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார் நிறைய பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. இதுல என்ன அதிசயம் தெரியுமா? இந்த வருஷம் ஏன் இந்த கன்னிராசி எல்லாருமே வீடியோ பார்க்க சொல்றேன்னா, அந்தந்த கிரகம் அவங்கவுங்க நட்சத்திரத்துல போறாங்க. இது எந்த வருஷத்துல நீங்க பார்க்க மாட்டீங்க. இந்த வருஷத்துல மட்டும்தான் நாலு கிரகமும் குரு பகவான் அவருடைய சரத்துல போறாரு, சனி பகவான் அவருடைய நட்சத்திரத்துல போறாரு, அவருடைய நட்சத்திரத்துல போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா கேது பகவான் அவங்க ஒரு சில தினத்துக்கு அப்புறம் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் அவரும் அவங்களுடைய நட்சத்திரத்துல போறாரு, ராகு பகவான் அவங்களுடைய நட்சத்திரத்துல போறாரு. இது எல்லாமே போகும்போது ஒரு சில பேருக்கு நான் சொன்னேன்ல, கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகத்தையும் உண்டு பண்ணும். அப்ப நீங்க ஜாதகத்தை பார்த்துக்கணும். பார்க்காம முடிவு டக்குன்னு எடுத்துடக்கூடாது. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இதுல இன்னொரு இன்னொரு ஸ்பெஷல் கொடுக்குறோம், அதாவது நட்சத்திர பலன். இந்த வருஷம் உங்க நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன், இதுக்காண்டி பலன் கொடுக்குறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி கண்ட சனி, நிறைய பேர் இந்த சனி பகவானை கண்டு பயப்படாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் தான் தொழிலுக்காரர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர், நம்முடைய ஆசையை காட்டக்கூடிய காரகர், எல்லாமே சனி பகவான் தானே. அப்ப இவரை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. இவர் நேரா பார்த்தாரா, ஜூன் மாசம் வந்து கொஞ்சம் வக்ரமா இருந்தாரு நினைக்கிறேன். ஜூன் மாசம் வந்து வக்ரமா இருந்தார். இப்ப கடன் பிரச்சனை வந்திருக்கும், வேலை பிரச்சனை வந்திருக்கும், நண்பர்கள் பிரச்சனை வந்திருக்கும், சொத்து பிரச்சனை வந்திருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய சொத்து சார்ந்த பிரச்சனை, வண்டி வாகன விரைய செலவு நிறைய வந்திருக்கும், திருமண தடை வந்திருக்கும், தொழில் மந்தமா இருந்திருக்கும், படிப்பு கல்வி ஒரு தடங்களை கொடுத்திருப்பாரு, கமிஷன் வியாபாரத்தை தடையை கொடுத்திருப்பாரு. இது எல்லாமே நான் சொன்னக்கூடிய எல்லா விஷயத்திலையும் மருத்துவ செலவு பண்ணாத ஆளே இல்லை. நீங்க கேட்டு பாருங்க கன்னிராசிக்காரங்க.
நான் தயவு செய்து சொல்றேன், இது எல்லாத்துக்கும் நான் சொல்ல கிடையாது. யாருடைய பிறப்பு ஜாதக தசாபுத்தி இல்லையோ சரியில்லாம இருந்துச்சோ கண்டிப்பா நான் சொன்ன விஷயம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் நடந்திருக்கும். லாபம், வருமானம், பொருளாதாரம், வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே ஒரு தடங்களை கண்டிப்பா கொடுத்துருவோம். ஏன்னா கன்னி ராசிக்காக நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கு பாத்தீங்களா, இந்த நாலு கிரகம் மட்டும் உங்க ஜாதகம் நல்லா இருக்கணும். நம்ம நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் இயங்குது. அப்ப இந்த நாலு கிரகம் மட்டும் தான் நம்முடைய விதியில அதிக நாட்கள் பயணிக்கும் உங்களுடைய ஜாதகத்துல. அதாவது இந்த ராசி கட்டத்துல அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய ஒரே கிரகம் அந்த நாலு கிரகம் தான். குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான். அப்ப இந்த நாலு கிரகம் மட்டும் டாப்பா மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம யோகம் இருக்கு. இப்ப சனி பகவான் நல்லா இருந்தானா இப்ப பாருங்க வேலை கிடைக்கலாம், வேலையை கொடுத்துருவாருங்க. ஏன்னா இப்பதான் அவர் வேலை வக்ர நிவர்த்தியானாரு. இப்ப நிறைய பேருக்கு வேலை கிடைக்காத அனைவருக்கும் கண்டிப்பா வெளிநாட்டோ வெளியூரோ இல்லை இங்கே உள்ள நிறைய வேலை வேலையை முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும். என்ன காரணம், எதை வச்சு நீங்க வேலை கிடைக்கும்னு சொல்றீங்க? சனி பகவான் நல்லா இருந்தா அவருடைய பார்வை இங்க ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு, கண்டிப்பா ப்ரொமோஷன் அள்ளி கொடுத்து போயிட்டே இருப்பார். யாரு? வெளிநாட்டுல உள்ளவங்க சொல்றேன். வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வேலை உத்தியோகம் உங்க ராசி அவர் பாக்குறாரு. ஏன்னா வேலை உத்தியோகத்துக்கு அதிபதி அவர் தான். அதனாலதான் வேலை கிடைக்குங்கிற வார்த்தை சொல்றேன். நான் சொல்லவே மாட்டேன் உங்களுக்கு. சனி பகவான் ஜாதகம் நல்லா இருக்கணும். அப்ப ஏன் அடுத்து என்ன சொல்றேன், நான் சொத்து சார்ந்த பிரச்சனை ஏன் சரியாங்கிறேன்? ஏன்னா பூர்வீக சொத்துக்கு அவர் தான் அதிபதி. அம்மா சொத்து, எந்த ஒரு சொத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்ப ஏதோ ஒரு கவர்மெண்ட்ல அரசாங்கம்லாம் ஏதோ வழக்கு போதும், அந்த வழக்குல நீங்க ஜெயிப்பீங்க. ஏன்னா சொந்தமா வீடு வாங்கணும், சொந்தமா இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், கண்டிப்பா வாங்க போறீங்க. அதுக்கான நேரம் வந்துருச்சு, வாங்க போறீங்க. ஏன் வீடு வாங்குவீங்க, எதை வச்சு சொல்றீங்க? காரணம் தெரியணும்ல. ஒருத்தர் வந்து சொல்றாருன்னா என்ன காரணம்? குரு நேரா பாக்குறாரு, அவர் சொந்த வீட்டை பாக்குறாரு. அவருடைய நட்சத்திரத்துல உங்க சொந்த வீட்டை பார்த்தா அப்ப தன் கையெடுத்து தன் நீங்களே கண்ணை குத்துவீங்களா? குத்த மாட்டீங்களா? இப்ப வீடா இடமா பூமியா வருமா வராதா? இதுல உள்ள வழக்குகள் சரியாகும். வீடு இடம் பூமி வாங்குவீங்க. இதுக்கான நேரம் நல்லா இருக்கும். நீங்க வழக்குன்னா வீடு இடத்த மட்டும் எடுத்துக்கூடாது, மத்த கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. கணவன் மனைவி ஒற்றுமையும் சூப்பரா இருக்கும். இப்ப காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வருங்க. நான் எந்த ஒரு தடங்களும் சொல்ல மாட்டேன். கண்டிப்பா திருமண தடை உங்களுக்கு இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமணம் பண்றது நீங்க தான். காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் அதிகமா இருக்கிறது நீங்க தான். அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு. பத்துல குரு உட்கார்ந்து ஒரு சிலர் தான் பதினோராம் இடத்துக்கு வந்துருவாரு. தொழிலை மாத்தணும், தொழில் உத்தியோகத்துல ஒரு தடங்கள்லாம் கண்டிப்பா வராது. இனிமே பாத்துக்கோங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கண்டிப்பா அரசாங்க எக்ஸாம் எழுதிருங்க. ரிசல்ட் செம்ம ரிசல்ட், நீங்க எதிரே பார்க்க வேணாம். அதிக வேலை போறது இந்த கன்னிராசிக்காரன் தான். அரசாங்க வேலையில சொல்றேன். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கிறவங்க, வெளியூர்ல படிக்கிறவங்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணுங்கிற பிளான் இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா பிளான் நம்ம கண்டிப்பா சக்சஸ் பண்ணி கொண்டு போக சூப்பரா இருக்கும். ஏன்னா வேலை உத்தியோக ஸ்தானத்தை நேரா ஆறாம் இடத்தை யார் பாக்குறா? குரு பகவான் பாக்குறாருங்க. அதனாலதான் நீங்க வெளிநாட்டு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும் சொல்றேன். இங்க வேலை பார்க்க நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும்னு சொல்றேன்.
சனி குரு நல்லா இருந்தா போதும், வாழ்க்கையில சூப்பர். நிறைய பேருக்கு தோஷங்கள் சொல்லுவாங்க, இந்த தோஷம் இருக்கு அந்த தோஷம் இருக்கு, கல்யாணம் ஆகாத, இப்ப எல்லா தோஷமும் உங்களுக்கு நிவர்த்தி கொடுத்துவார் இப்ப குரு பகவான். இப்ப நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது. ஏன்னா அவர் தான் திருமணத்துக்கு அதிபதியாக தான், அதனால சொல்றேன். படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் வரும், அரசாங்க வேலைக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். திடீர் லாட்டரியும் எடுக்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடுத்துருங்க, கண்டிப்பா அடிச்சிரும். ஏதாச்சும் சொல்றீங்க லாட்டரியும் அடிக்குமா? ரீசன் என்ன காரணம்? ரெண்டாம் இடத்தை நேரா குரு பகவான் பாக்குறாரு. லாட்டரிக்கு அதிபதியே பெருகொண்ட பணத்துக்கே குரு தான். ரெண்டாம் இடத்தை பார்த்தா அடிக்குமா அடிக்காதா? அடுத்து வெளிநாடு நாலாம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து எங்க பாக்குறாரு? ஆறாம் இடத்தை பாக்குறாரு. கண்டிப்பா வெளிநாடு வெளியுள்ளவங்க கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி என்ன ராசி என்ன பார்த்து எடுக்க கண்டிப்பா லாட்டரி யோகம் உண்டு. அப்ப எல்லாமே நவகிரக கோள்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. அதான் சொல்லல, கெட்டவர் கெட்டிலும் கிட்டீர் ராஜோ. அப்ப நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் நாலே விஷயம் தான். இந்த நாலு கிரகம் மட்டும் நல்லா இருக்கா? சனி பகவான், குரு பகவான், ராகு கேது, இது நல்லா இருந்தா மட்டும் போதும். எதையும் பத்தி கவலைப்படாதீங்க. எந்த ஒரு பிரச்சனை நீங்க எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய நேரமா அமையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. உங்களுடைய நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் என்ன வரும்? உத்திரத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு, இவர்கிட்ட சொல்லியே கொடுக்க வேணாம், செம்மையான இருக்கும். சொந்த கால நிக்கணும், சொந்த தொழில் பண்ணணும், சொந்த உத்தியோகம் பண்ணணும், யாருக்காலையும் அடிபணிஞ்சு போகக்கூடாது, நேர்மையா போகணும், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாரு. ஒரு விஷயம் முடிவு பண்ணா பின்வாங்க மாட்டாங்க தெரியுமா உத்திரத்துல பிறந்தவங்க. நான் ரொம்ப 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 தடங்குங்க. வண்டி வாங்குற செலவு, வீடு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஒரு கலகம், வருமானம் இல்லை, பொருளாதாரம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், மருத்துவ செலவு பண்ணேன், விரைய செலவு பண்ணேன், எல்லாமே ஒரு மூணு மாசமா கண்டிப்பா நீங்க பண்ணிருக்கணுமே. கேட்டு பாருங்க, அதெல்லாம் நடந்துருங்க. ஆமான்னு சொல்லுவாங்க. எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, படிப்பு கல்வி சரியா இல்லை, வேலை உத்தியோகம் சரியா இல்லை, வேலை இல்லாம வீட்டுல இருக்கிறேன், எனக்கு விரைய செலவா வருது, வருமானம் இன்கமே சேமிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க. ஆனா அந்த வருஷம் உத்திரத்துல பார்த்தா சூப்பரா இருக்கு. ஏன்னா மத்த ஒரு சிலதுக்கு அப்புறம் எல்லா கிரகமும் உங்களுக்கு சப்போர்ட் ஆயிரும். அதாவது குருவா சூரியபா நல்லா பலமாயிருவார். அஞ்சாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் இப்படியே போயிருவார். ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு உங்களுக்கு நிம்மதியா போகும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், திருமணத்தில் உள்ள தடைகள், கமிஷன் வியாபாரம், அரசாங்க வேலை, அரசு உணவு எல்லாமே தேடி வரும் பாத்துங்க. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிப்பாங்க. இவங்களுக்கு சொந்தம், இவங்களுக்கு எப்படி தெரியுமா, தன்னுடைய குடும்பம் ஃபேமிலி தான் முக்கியம். டக்குன்னு உதவி கேட்டா டக்குன்னு செய்யக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இந்த சமையல் கலை சூப்பரா இருக்கும், எல்லா கலைத்துறையும் நல்லா இருக்கும், டீச்சிங் லைனு, அடுத்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கணிதம் சம்மந்தப்பட்ட விஷயம், அந்த கலைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும், பெரிய அளவுல இருப்பாங்க அந்த அஸ்தத்துல பிறந்தவங்க. அஸ்தனத்துல பிறந்தவங்க எல்லாருக்குமே இப்போ ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வருது. ஏன் சொல்லுங்க? ஏன்னா உங்களுக்கு நல்ல கிரகத்தோட அமைப்புனீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தான் எப்போதுமே உயர்ந்த இடத்துல இருக்கணும் எண்ணங்கள் அதிகமா இருக்குன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க இதுக்கு முன்னாடி. வீடு, இடம், பூமி, வேலை, தொழில், உத்தியோகம், ஒரு வழக்கு பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் இருக்கும், நல்லா தொழில ஒரு மாற்றம் வரும், எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்காரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். நான் சொல்றது அஸ்தத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை கண்டிப்பா பார்க்க போறீங்க. நீங்க போகக்கூடிய பாதை வெற்றியான பாதையா இருக்கும் அஸ்தத்துல பிறந்தவங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சித்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு. எப்படி ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, எது வராலும் தன்னம்பிக்கை தன்மானம் நிறைய இருக்கும். படிப்புகள் நிறைய ஒரு சிந்தனை காட்டக்கூடிய நபராக இருப்பீங்க. இந்த நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை நிறைய பெரிய ஆளா இருப்பீங்க. இனிமே பாருங்க எல்லாமே ஒரு மாற்றம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகள் ஒரு மாற்றம், வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் கிடைக்கிற அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி தைரியமா இறங்கி அடிங்க. நான் சொல்றது நான் சொல்றது சித்தனத்தில் பண்றவங்க லைஃப்ல கண்டிப்பா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும். போலீஸ் வேலை, மருத்துவம், யூனிஃபார்ம் போட்டு எல்லா வேலையும் நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ரொம்ப தடங்களை பார்த்துட்டீங்கன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது அதிக ஜாதகம் கொடுத்தது சித்த நட்சத்திரம் தான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூப்பரா இருக்கு. வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, கல்யாண பேச்சோ, வேலை ஒரு மாற்றமோ, தொழில் மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கு. சொந்த தொழில ஒரு நல்ல வெற்றிகள் தேடி வருது. எடுக்கக்கூடிய நிலைமை வெற்றியா வரும். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.